Tirupati Laddu சர்ச்சையால் அதிரும் இணையதளம். Prakash Raj, Karthi இருவரின் ட்வீட்டுகளுக்கு பதிலடி கொடுத்த Pawan Kalyan, பரபரக்கும் லட்டு சர்ச்சை. நானும் பெருமாள் பக்தன்தான், பவன் கல்யாணிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்ட நடிகர் Karthi. நடிகர் கார்த்திக்கு tamil மட்டுமின்றி தெலுங்கிலும் ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். மெய்யழகன் படத்தின் தெலுங்கு வெளியீட்டிற்கான விளம்பரப்படுத்துதல் நிகழ்ச்சியில் நடிகர் Karthi பங்கேற்றார். தற்போது ஆந்திரா முழுவதும் புகழ்பெற்ற திருப்பதி கோயிலின் பிரசாதமான லட்டு வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் லட்டு தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாட்டுக் கொழுப்பு மற்றும் பன்றிக் கொழுப்பு கலக்கப்பட்ட குற்றச்சாட்டு விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இந்த சூழலில் நடிகர் Karthi யின் மெய்யழகன் தெலுங்கு ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் அவரிடம் சிறுத்தை படத்தில் இடம்பெற்ற லட்டு நகைச்சுவை காட்சியை காட்டி லட்டு குறித்து கேட்கப்பட்டது. அதற்கு நடிகர் Karthi, அது ஒரு சென்சிட்டிவான விவகாரம், அது எனக்கு அது வேண்டாம், லட்டே வேண்டாம் என்றார் அவர். அவரது பேச்சுக்கு அங்கிருந்த ரசிகர்கள் ஆர்ப்பரித்து சிரித்தனர். அவரது பேச்சு குறித்து ஆந்திர துணை முதலமைச்சரும் பிரபல நடிகருமான Pawan Kalyan பேசியுள்ளார். அவர் பேசியதாவது: லட்டை வைத்து நகைச்சுவை செய்கிறார்கள், திரைப்பட நிகழ்ச்சி ஒன்றில் கூட பேசினார்கள், லட்டு சென்சிட்டிவான விஷயம் என்று கூறியுள்ளார். ஒருபோதும் அப்படி கூறாதீர்கள், எப்போதும் அப்படி பேசக்கூட முயற்சிக்காதீர்கள். ஒரு நடிகராக உங்களை மதிக்கிறேன், ஆனால் சனாதன தர்மம் என்று வரும்போது ஒரு வார்த்தையை கூறும் முன்பு நூறு முறை யோசிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் ஆந்திர துணை முதலமைச்சர் Pawan Kalyan. Pawan Kalyan தனது அதிருப்தியை வெளிப்படுத்திய நிலையில் நடிகர் Karthi மன்னிப்பு கேட்டுள்ளார். இது தொடர்பாக Karthi தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது: Pawan Kalyan ஐயா, உங்களுக்கு ஆழ்ந்த மரியாதையுடன் எதிர்பாராத தவறான புரிதலுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வெங்கடேச பெருமானின் தாழ்மையான பக்தன் என்ற முறையில் நான் எப்போதும் நம் மரபுகளை அன்புடன் பின்பற்றுகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். நடிகர் சிரஞ்சீவியின் தம்பியான பவன் கல்யாணுக்கு அவரது அண்ணன் சிரஞ்சீவி அளவிற்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் தெலுங்கு திரையுலகில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மெய்யழகன் படம் வெளியாக உள்ள நிலையில் இந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நடிகர் Karthi தற்போது மன்னிப்பு கோரியுள்ளார். லட்டு விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் ஆந்திர அரசு அது தொடர்பாக விசாரிக்க சிறப்பு குழுவை நியமித்துள்ளது. மேலும் ஆந்திர துணை முதலமைச்சரான Pawan Kalyan பதினோரு நாட்கள் விரதம் இருக்க போவதாகவும் அறிவித்து விரதம் இருந்து வருகிறார். இந்தியாவின் பணக்கார கோயிலான திருப்பதிக்கு ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் நிலையில் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநிலங்களில் ஏற்படுத்தி உள்ளது. மேலும் திருப்பதி கோயிலுக்கு நெய் விநியோகம் செய்த திண்டுக்கல்லை சேர்ந்த நிறுவனத்திற்கு மத்திய உணவு தர நிர்ணய அமைப்பு நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பதி லட்டு சர்ச்சை, நடிகர் Prakash Raj Pawan Kalyan பதிலுக்கு பதில் ட்வீட்களால் புதிய விவாதம். எக்ஸ் தளத்தில் இது குறித்து பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சமூக ஊடக விவாதங்களில் பிரச்சனையின் தீவிரத்தை அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணின் ட்வீட்டும் நடிகர் பிரகாஷ் ராஜின் ட்வீட்டும் தான் விவாதத்தின் மையமாக உள்ளது. செப்டம்பர் பத்தொன்பது அன்று திருப்பதி கோவிலின் லட்டு பிரசாதத்தில் கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்டது தொடர்பாக இந்து ஐடி செல் தனது எக்ஸ் பக்கத்தில் ட்வீட் செய்தது. திருப்பதி லட்டில் கலப்படத்திற்கான காரணங்களை கண்டறிந்து உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்குமாறு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் துணை முதல்வர் Pawan Kalyan ஆகியோருக்கு அதில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்து தகவல் தொழில்நுட்ப பிரிவின் ட்வீட்டிற்கு ஆந்திர துணை முதல்வர் Pawan Kalyan தனது எக்ஸ் பக்கத்தில் பதிலளித்துள்ளார். திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பு சேர்க்கப்பட்டதை பற்றி கேள்விப்பட்டு நாங்கள் அனைவரும் மிகவும் கவலைப்பட்டோம். ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட திருமலா திருப்பதி தேவஸ்தான வாரியம் பல கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டியிருக்கும். இந்த விஷயத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்க எங்கள் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்று Pawan Kalyan ட்வீட் செய்துள்ளார். தேசிய அளவில் சனாதன தர்மம் பாதுகாப்பு ரட்சணா வாரியத்தை நிறுவுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்றும் தேசிய அளவில் இது குறித்து விவாதம் தேவை என்றும் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி Pawan Kalyan குறிப்பிட்டிருந்தார். திருப்பதி லட்டு பிரசாதம் கலப்பட சர்ச்சையில் பவன் கல்யாணை குறிப்பிட்டு நடிகர் Prakash Raj ட்வீட் செய்துள்ளார். அந்த ட்வீட்டில் Prakash Raj குறிப்பிட்டுள்ளதாவது: அன்புள்ள Pawan Kalyan, இந்த சம்பவம் நீங்கள் துணை முதல்வராக இருக்கும் மாநிலத்தில் நடந்துள்ளது. குற்றவாளிகளை கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு நீங்கள் ஏன் தேவையற்ற அச்சத்தை பரப்புகிறீர்கள்? இந்த பிரச்சனையை தேசிய அளவில் ஊதி பெரிதாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நாட்டில் போதுமான வகுப்புவாத பதற்றங்கள் உள்ளன. மத்தியில் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு நன்றி என்று ட்வீட் செய்துள்ளார் அவர். நாட்டில் ஏற்கனவே மதம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது என்று குறிப்பிட்டு மத்தியில் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு, அதாவது பாஜகவுக்கு நன்றி என்று மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார் அவர். அதில் ஜஸ்ட் ஆஸ்கிங் என்ற ஹேஷ்டாக் சேர்க்கப்பட்டுள்ளது. பிரகாஷ் ராஜின் ட்வீட்டிற்கு தெலுங்கு நடிகர் சங்க தலைவர் நடிகர் மஞ்சு விஷ்ணு பதிலளித்துள்ளார். என்னை போன்ற லட்சக்கணக்கான இந்துக்களுக்கு திருப்பதி லட்டு என்பது பிரசாதம் மட்டுமல்ல, நம்பிக்கையும் கூட. துணை முதல்வர் Pawan Kalyan முழுமையான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாக்க முயற்சிக்கிறார் என்று அவர் ட்வீட் செய்துள்ளார். விஷ்ணு Hashtag stay in your land என்ற ஹேஷ்டாக்கை சேர்த்துள்ளார் அவர். மஞ்சு விஷ்ணுவின் ட்வீட்டுக்கு Prakash Raj மீண்டும் பதிலளித்துள்ளார். தனது ட்வீட்டை டேக் செய்து, ஓகே சிவையா, நான் பகிர்ந்த கருத்து என்னுடைய கருத்து, நீங்கள் பகிர்ந்தது உங்களின் பார்வை என்று குறிப்பிட்டுள்ளார். மஞ்சு விஷ்ணுவை சிவையா என்று Prakash Raj அழைக்க காரணம் அவர் கண்ணப்பா எனும் திரைப்படத்தில் நடித்திருப்பதால் தான் என்று நெட்டிசன்கள் கூறுகின்றனர். இந்த படத்தில் மஞ்சு விஷ்ணுவை சிவையா என்று சத்தமாக அழைக்கும் காட்சி இருக்கும். பிரசாதத்தில் மாட்டிறைச்சி மற்றும் பன்றி இறைச்சியின் கொழுப்பை சேர்த்தது மத ரீதியான கவலையை பரப்பவில்லையா? அதை வெளியுலகுக்கு சொல்வது மத பிரச்சனையா என்று நெட்டிசன் ஒருவர் ட்வீட் செய்துள்ளார். இந்த நிலையில் லட்டு சர்ச்சையை தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் பதினோரு நாட்கள் பதினோரு நாட்கள் பரிகார பூஜை நடத்தப்படும் என்று துணை முதல்வர் Pawan Kalyan அறிவித்துள்ளார். Prakash ராஜின் கருத்துக்கு Pawan Kalyan மறைமுகமாக பதிலளித்துள்ளார். நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான இந்துக்கள் உட்கொண்ட பிரசாதம் தூய்மையற்றது என்றால் ஒருவர் கூட பேசக்கூடாதா? அப்படி பேசுவது எப்படி மதச்சார்பற்ற அமைப்பை சீர்குலைக்கும்? இந்துக்களுக்கும் உணர்வுகள் உள்ளது. நான் யாரையும் குற்றம் சொல்லவில்லை. இப்படிப்பட்ட விஷயங்களை பேசக்கூடாது என்று நீங்கள் எப்படி சொல்லலாம் என்று Pawan Kalyan தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். Prakash Raj மற்றும் Pawan Kalyan இணைந்து பல படங்களில் நடித்துள்ளனர். சுஸ்வாகதம், பத்ரி, ஜல்சா, கேமராமேன் கங்கதோ ராம்பாபு, வக்கீல் சாப் போன்ற படங்களில் இவர்கள் இருவரும் நடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.